இங்கே திருநெல்வேலியில் நெல்லை சங்கீத சபாவில் இந்த மாதம் மார்ச் மாதம் 29ஆம் தேதி சாயந்தரம் வந்துட்டு திருநங்கைகளுடைய ஒரு விழா வச்சுருக்கோம். அந்த விழாவுடைய பேர் மாற்றத்தை நோக்கிங்கிற பேரில் வச்சுருக்கோம். இதுக்கு நடிகர் ராகவா லாரன்ஸ் வந்துட்டு நமக்கு இந்த விழாவை நடத்தி கொடுக்குறாரு. அதோட நம்ம ஜீசஸ் ரெடீம்ஸ் மினிஸ்ட்ரீஸோடைய மோகன் சி லாசரஸ் அப்பா அவங்களும் இந்த விழாவுக்கு வராங்க. இந்த விழாவுடைய நோக்கம் வந்துட்டு திருநெல்வேலி திருநங்கைகளை வந்துட்டு கொஞ்சம் பெருமைப்படுத்தணும். இதில் நிறைய பேர் படித்தவங்க இருக்காங்க, நிறைய நல்ல ஒரு ஆட்டக்காரவங்க, நிறைய திறன் உள்ளவங்க இருக்கிறாங்க. இவங்களெல்லாம் அந்த மேடையில் ஏற்றி இவங்களை கௌரவப்படுத்துறது தான் அந்த விழா. ஒட்டுமொத்த திருநெல்வேலி திருநங்கைகள் ஒன்று சேர்ந்து இந்த விழாவை எடுக்கிறோம். இதுக்கு எல்லாரும் கலந்துக்கணுங்கிறது எங்களோட நோக்கம்.
திருநெல்வேலியில் வந்து இந்த ப்ரோக்ராம் மாற்றத்தை நோக்கி ப்ரோக்ராம் நடக்கிறது வந்து திருநெல்வேலியில் இருக்கிற எங்கள் திருநங்கைகள் எங்கள் சமூகத்துக்கு வந்து ஒரு வாழ்வாதாரம் வந்து உயரும். அதாவது எங்களை வந்து மக்களும் சமூகத்தில் இன்னும் எங்களை வந்து மதிப்பாங்க, எங்களுக்குன்னு வேலைகள் வரும், நாங்களும் சமூகத்தில் வந்து ஆண்கள் பெண்கள் மாதிரி மூன்றாம் பாலினம் நாங்களும் ஒரு எண்ணிக்கையோட எண்ணிக்கை இருப்போங்கிறதுல ரொம்ப சந்தோஷப்படுறோம். இந்த ஃபங்க்ஷனால் எங்களுக்கு ஒரு பெரிய தன்னம்பிக்கை, ஒரு நம்பிக்கை வருது. நாங்கள் கண்டிப்பாக வாழ்வாதாரத்தில் முன்னேறுவோங்கிறது. கண்டிப்பாக எல்லா மக்களும் பொதுமக்கள் எல்லாருமே உங்கள் கூட உடன்பிறப்பு பிறப்பாக நினச்சி எல்லாருமே அந்த ஃபங்க்ஷனுக்கு வந்து கலந்துக்கிடணுங்கிறது எங்களோட ஆசை.